Hello friends, welcome to Chakra Indian Foods. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ரெசிபி பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை துவையல். இந்த கீரை வந்து கீரை வகைகள்ல நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான கீரை. ஏன்னா அதிக கால்சிய சத்து நிறைந்துள்ள கீரை. மூலிகை சமையல் வரிசையில இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு கீரைன்னு சொல்லலாம். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல பெண்களுக்கு ஏற்படும் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு நல்ல தீர்வா இருக்கும். ரெகுலரா நம்ம டயட்ல வந்து கிடைக்கிறப்பெல்லாம் இந்த கீரையை வந்து நம்ம செஞ்சு சாப்பிடலாம். குழந்தைகளுக்கும் நம்ம இந்த கீரையை பழக்கும் போது அவங்களோட கால்சியம் சத்து குறைபாடு வராம நம்ம தவிர்த்துக்கலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யறது, இத இதுக்கான டீடைல்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
முடக்கத்தான் கீரை வந்து நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. அதோட வேர்களை வேர் பகுதியெல்லாம் சுத்தப்படுத்திட்டு நான் வந்து கீரை கிள்ளுற மாதிரி கிள்ளி வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஒரு அஞ்சாறு பூண்டு பல், காரத்துக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு ஆறுலேருந்து ஏழு வரமிளகாய் எடுத்திருக்கேன், மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இதோட வந்து நீங்கள் கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம், நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். நீங்கள் சீரகம் கூட இதோட துவையலோட நீங்கள் சேர்த்து அரைக்கலாம், அதுவும் இன்னொரு ஃப்ளேவர் கொடுக்கும். நான் வந்து இன்றைக்கி சீரகம் இல்லாமல் நான் இந்த பருப்பு வகைகளோடு சேர்த்து தான் நான் செய்ய போகிறேன். இந்த துவையல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மூலிகை துவையல் அப்படிங்கிறதுனால பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம புதினா துவையல் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரியான டேஸ்ட்டில் இன்னும் கூடவா கூடவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் வந்து தோசை, இட்லி அந்த மாதிரி விஷயங்களுக்கு சட்னிக்கு மாற்றாக நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன சட்டி வச்சுக்கிறேன். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பொருட்களையாக வறுத்துடலாம். நான் வந்து பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கிற பூண்டு பல்லை வந்து நான் எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். பூண்டு பற்களை எண்ணெயில் இப்படி நல்லா வறுத்து விடுங்க. அடுத்து வந்து நம்ம பருப்பு வகைகளை சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பு உளுந்துலாம் நமக்கு சேர்க்கறதுனால நம்ம அந்த அந்த சி கீரையில் இருக்கக்கூடிய அந்த சிறு கசப்பு தன்மை கூட உங்களுக்கு அவ்வளவா தெரியாது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம இது வந்து சாப்பிட முடியாத அளவுக்கு கசப்பு தன்மை அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பச்சை மிளகா, காஞ்ச மிளகா அதையும் சேர்த்து இந்த கலவையோட வறுத்துடலாம். புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி புளியும் சேர்த்து இந்த எண்ணெயிலே நம்ம வாட்டி எடுத்துக்கலாம். இந்த பருப்பு வகைகளோட க கலர் வந்து நம்ம கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நல்லா, அதாவது கிறிஸ்பியாக அது வறுபடுற வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதுலேயே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி மஞ்சள் பொடியும் சேர்த்து அதையும் கலந்து விட்டுருங்க.
அதுக்கப்புறம் இந்த வறுபட்ட கலவையை நம்ம துவையலாக அரைக்கிறதுக்கு முன்னாடி அது வந்து அது சூடு போகிற வரைக்கும் நம்ம அதை ஆற விடலாம். அடுத்து வந்து இதே சட்டியில் நம்ம கீரையை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஒரு பக்கம் நம்ம கீரை வதக்குற வரைக்கும் இந்த கலவை வந்து ஆறட்டும். மறுபடியும் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதுலேயே வந்து நம்ம கருவேப்பிலை இலைகள் கருவேப்பிலை இலைகளை போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப கால்சியம் சத்து மிகுந்த கீரைங்க. கீரை வகைகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி முடக்கத்தான் கீரை வந்து கால்சியம் சத்து அதிகமாக நிறைந்த கீரை. இதெல்லாம் வந்து தாத்தா பாட்டி காலத்தில் ரெகுலராக வந்து ஏதாவது ஒரு வகையில் சாப்பாட்டில் சேர்த்துட்ருப்பாங்க. இப்போ எல்லோரும் மறக்கப்பட்ட உணவுகள் இதெல்லாம். இதெல்லாம் அடிக்கடி நம்ம வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கும் போது நமக்கு சத்து குறைபாடுகள்லேருந்து நம்ம நம்ம உடலை காப்பாற்றிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி கீரை நல்லா வதங்கி வர வரைக்கும் அதோட போடும்போது நமக்கு எப்படி இருந்தது, அதுக்காக முழுசாக என்ன ரொம்ப அப்படியே குழ குழன்னு வ வதக்கணும்னு அவசியம் இல்லை. புதினா கீரை நம்ம எப்படி வதக்குவோமோ அந்த அளவுக்கு நம்ம வதக்கி இதையும் ஆற விட்டுறலாங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் அடுத்து நம்ம வந்து ஒவ்வொரு பொருட்களை மிக்சியில் சேர்த்து, அதாவது வறுத்து வச்ச பருப்பு, புளி, பூண்டு வகைகள் அதையும் அதோடு இந்த கீரையும் சேர்த்து அதிகமாக தண்ணி சேர்க்காம தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நம்ம ஒரு கெட்டியான தொக்கு பதத்துக்கு இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து மறுபடியும் இதுக்கு வந்து இந்த தொக்குக்கு வந்து ஒரு சின்ன தாளிப்பு பார்த்துடலாம். மறுபடியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்க்கலாம். எண்ணெய் சூடானது கடுகு, கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுடலாம். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொர கொரப்பாக, நான் ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கலை. துவையல்னால் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். அந்த கொர கொரப்பான பதத்துக்கு நான் இந்த துவையலை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த அரைச்ச கலவையை இந்த தாளித்த இந்த எண்ணெய் கலவையோடு சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அதோட கலந்து, இதில் பச்சை வாடை எதுவும் இல்லை. காரணம் என்னென்னா நம்ம எல்லாத்தையும் வதக்கி தான் செஞ்சுருக்கோம். இந்த எண்ணெய் இதோடு சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை வதக்கி எடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப சுவையான அதே நேரத்தில் ஆரோக்கியமான சத்தான முடக்கத்தான் கீரை துவையல் தயாராகிடுச்சு. நீங்கள் இது இட்லி தோசை கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சாதத்தோடையும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டு முதல்ல அதாவது குழம்பு அதெல்லாம் சேர்க்காததுக்கு முன்னாடி இந்த துவையல் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அப்படி நெய் உப்புலாம் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு முடக்கத்தான் கீரை கிடைக்கும்போது இந்த மாதிரி துவையலாக செஞ்சு சாப்பிடுங்க. இதையே நீங்கள் வந்து தோசை மேலே நீங்கள் வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி கூட நம்ம அப்படியே ரோல் மாதிரி கூட குழந்தைங்களுக்கு உ உருட்டி கொடுக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த கீரையை கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you so much.